அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் வந்து என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். நான் பேசுகிறது எல்லாமே உண்மையான விஷயந்தான். இதில் இது ரொம்ப ஒரு என்னோடய மனசை பாதித்த ஒரு சம்பவம். நான் திருச்சியில் இருந்தப்போ கார் டிரைவிங் கற்றுக்கிட்டேன். சரிங்களா? அதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ். எங்கள் எங்கள் வீட்டில் மாடு வளர்த்து அந்த மாட்டை பால் கறந்து அந்த பால் காசில் நான் ஃபீஸ் கட்டியிருக்கேன். கட்டிட்டேன். ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டேன். கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. காலையில் ஏழு டு எட்டு கிளாஸ். என்னோடய ஃப்ரெண்டு சாப்பாடு எடுத்து வைப்பாங்க. நான் அப்போ ஹாஸ்டலில் இருந்தேன். சரிங்களா? என்னோடய சொந்த ஊர் திருச்சி கிடையாது. அப்போது நான் வந்து டிரைவிங் கிளாஸ் போய்கிட்டே இருக்கேன். அப்போது நம்ம ஊரில் வந்து ரெண்டு மூணு பேர் அந்த காரு டிரைவிங்கில் வருவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. ஆஸ்திரேலியாவில் ஒரு டைமில் ஒரு ஸ்டூடெண்ட் தான் இருப்பாங்க. இங்கே வந்து ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ ஃபீஸ்னு கணக்கு, ஐம்பது டாலர் அறுபது எழுபதுன்னு ஒரு கணக்கு இருக்குது ஒரு மணி நேரத்துக்கு. அங்கே வந்து மொத்தமாக காசு வாங்கிடுறாங்க. அப்போ வந்து அந்த செவன் டு எயிட்டு காலையில் அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். அப்படியே ஓட்டுவோம். அப்போ அவர் என்ன சொல்லுவார், கியரை மாற்று கியரை மாற்று கியரை மாற்று கியரை மாற்று. நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. இப்படி இப்படின்னு அந்த கியரை மாட்டி மாற்றிக்கிட்டே இருப்பேன் நான். அது என்னமோ சிடு சிடுன்னுக்கிட்டே இருந்தார். எனக்கு தெரியல. அப்போது அப்போது என் கூட இன்னொரு பொண்ணும் டிரைவிங் பண்ணுறாங்க. மாற்றி மாற்றி டிரைவிங் பண்ணுறோம். ஒரு பத்து நிமிஷம் தான், கரெக்டாக பத்து நிமிஷம் தான் ஓட்ட முடியும். ஆனால் இந்த டிரைவிங்கை வச்செல்லாம் கார் ஓட்டுறது ரொம்ப ஆபத்தானது. இப்போ விஷயம் என்னென்னா, ஒரு நாள் சாயங்காலம் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஒரு நாலு மணி அஞ்சு மணி இருக்கும். ஃபோன் பண்ணிவிட்டு, என்னம்மா நீ வந்து சரியாகவே வண்டி ஓட்ட மாட்டேன்ற, உனக்கு ட்ரைனிங் ரொம்ப தேவைப்படுது அப்படின்னாரு. என்ன சார் நான் அவ்வளோ மோசமாக ஓட்டுறேன் அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஆமாம் நான் நீ வந்து லாங் டிரைவ் போகணும், நம்ம வந்து லாங் டிரைவ் போகலாம், போயிட்டு நல்லா டிரைவிங் பண்ணணும் அப்படின்னாரு. லாங் டிரைவ்னால் எ எவ்வளோ தூரம்? அதாவது நான் திருச்சியிலேருந்து எவ்வளோ, அதாவது கொஞ்சம் நமக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு கேட்குறேன். லாங் டிரைவ்னா எப்படி சார் அப்படின்னு கேட்குறேன். திருச்சியிலேருந்து வேளாங்கண்ணிக்கு போகணுமா. வேளாங்கண்ணி போயிட்டு அங்கே தங்கிட்டு மறுநாள் வர்ற மாதிரி. உண்மையிலே எனக்கு நான் நான் கேட்டேன், நான் உண்மையாகவே கேட்டேன். நான் என்ன அவ்வளோ மோசமாக டிரைவிங் பண்ணுறேன், எதுக்கு நான் இவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு கேட்குறேன். எனக்கு அது வந்து புரியல. அப்போ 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 வந்து இந்த மாதிரியெல்லாம் சிந்திப்பாங்க. அதாவது நான் யாரையுமே அப்படி யோசித்ததே கிடையாது. இந்த மாதிரி எப்படி சிந்திக்கிறாங்க அப்படிலாம் எனக்கு தெரியாது. நான் என்ன சொன்னேன் தெரியுமா, எனக்கு நான் எங்கள் வீட்டில் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு, எங்கள் அம்மா கிட்டே கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி, அதோட அதுக்கு மேலே பேசவே இல்லை. ஆனால் என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட அந்த சம்பவத்தை சொன்னப்போ, என்ன சசி உனக்கு இது கூட புரியலையா, இந்த நபர் சரியில்லை, நீ சீக்கிரம் கிளாஸை முடிச்சுட்டு கண்டுக்காத, இந்த நபர் சரியில்லை அப்படின்னாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், என்னது என்ன ஏன்னா ஒரு பத்து பத்து நிமிஷம் டிரைவிங் பண்ணுறதுனால யாரும் வந்து ஒரு ரொம்ப பெஸ்ட்டாக ஓட்ட போகிறது கிடையாது. ஆனால் க டிரைவிங் கிளாஸ் முடிஞ்சு டிரைவிங் டெஸ்ட் நடக்கிறப்ப கூட எனக்கு டிரைவிங் தெரியாது. புரியுதுங்களா? அது அது டிரைவிங் கிளாஸே கிடையாது. அது அது நேரமும் வேஸ்ட்டு, சா இது காசும் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. அது ஒரு நம்ம வந்து சொல்கிறோம் அந்த நாட்டு ப்ராடக்ட் சரியில்லை, இந்த நாட்டு ப்ராடக்ட் சரியில்லைன்னு. உண்மையிலே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மாதிரி டிரைவிங் கிளாஸ் வந்து சுத்த வேஸ்ட். நான் அப்போ ஒரு நாள் டிரைவிங் கிளாஸ் போகிறப்போ, அந்த வீட்டு வழியாக போகிறப்போ ஒரு கவனிச்சது என்னென்னா, அந்த நபருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்கு. சின்ன சின்ன பிள்ளைங்க, மூணு வயசு நாலு வயசு. எப்படி பாருங்க. எனக்கு ஏன்னா இப்போ நம்ம நம்ம ஆஸ்திரேலியான்னு வச்சுக்கோங்க, ஒரு ம ஒரு மணி நேரம் கிளாஸ் முடிஞ்ச உடனே அவங்க சரியில்லைன்னா நம்ம அந்த கிளாஸை நிறுத்திடுவோம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து க கஷ்டப்பட்டு கொடுத்த காசு, அதை நான் போயிட்டு அவர்கிட்ட சண்டை போட்டு அந்த திருப்பி காசை வாங்க முடியாது. ஏன்னா எல் எல்லா இது என்ன சொல்லுவாங்க, எல் பிளேட் வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த டிரைவிங் கிளாஸ்க்குரிய இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அதனால் நான் சண்டை போடவும் முடியல, திட்டவும் முடியல, நான் அமைதியாக இருக்கேன். ஆனால் இந்த மனநிலை இருக்கிறப்பவே அந்த அவருடைய மனைவி பிள்ளைங்க ரெண்டு பேரையும் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன் கஷ்டமாக இருந்ததுன்னா, ஏன் இவங்க இவர் வந்து ஒரு திருமணமானவர், ரெண்டு ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, ஏன் இந்த மாதிரி தோணுது? ரொம்ப ஒரு சில்லறத்தனமாக இருக்குது. இது என்ன ஒரு வாழ்க்கை? இந்த ஒரு கட்சிக்காரங்க கூட சொல்லுவாங்க நாடக காதல்னு. உண்மையிலே இதெல்லாம் நாடக திருமணம். ஒரு ஒரு மனைவின்னு ஒருத்தி உங்களுக்கு இருக்காங்க. அந்த மனைவியோட மனைவியோட ரோல் என்ன, மனைவியோட பங்கு என்ன உங்களோட வாழ்க்கையில்? நம்ம வந்து எதையாவது இப்படி யோசிக்க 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 அந்த சிந்தனை வந்து ரொம்ப பெரிய சிந்தனை ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து திருமணமாகிருக்கு. ஒரு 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 அம் ஒரு அம்மா அப்பா என்ன யோசிப்பாங்க? ஒரு பொண்ணை பெ பெற்று வளர்த்து கல்யாணம் கொடுக்கணும், பேர பிள்ளைங்களை பார்க்கணும், அப்படி தானே ஆசைப்படுவாங்க. இப்போ அவரோட மனைவிக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. இப்போ எ என்னோட வாழ்க்கையை வந்து எங்கள் அம்மா அப்பா என்ன யோசிப்பாங்க? ஆ, பொண்ணு படிக்குது திருச்சியில், வந்தவொடனே கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்படி தானே யோசிப்பாங்க. இந்த இடையில இருக்கிற மக்கள் எப்படி இப்படி இருக்காங்க? இந்த மாதிரி ஒரு க தான் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டு ஒரு ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு ஹாஸ்டலில் தங்கியிருக்கு. அப்போ ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறவங்கலாம் வந்து அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் ஏதாவது தப்பு பண்ணுவாங்களா அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க போல இருக்கு. ஏன்னா கூட வந்த பொண்ணு திருச்சி பொண்ணு, நான் மட்டும் வெளியூர்.
இல்லை, எவ்வளவு மோசமான உலகமாக இருக்குது பாருங்க. நீ இந்த நபர் வந்து ஒரு சரியான கணவரும் கிடையாது, ஒரு சரியான அப்பாவாகவும் இருக்க வாய்ப்பே கிடையாது. எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் வந்து எந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்கு, உங்கள் வாழ்க்கையை க்ளோஸ் பண்ணுறதுக்கு எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருக்குது. எ என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருக்குது. நான் என்ன போய் அவர்கிட்ட போயிட்டு அப்படி அப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தேன்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம கிளாஸுக்கு போகிறோம், கிளாஸுக்கு போன உடனே காரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அப்படி திரும்பி வர்றோம், அவ்வளோதான். வே வேறு எந்த பேச்சும் கிடையாது. எப்படி ஒரு கல்யாணம் ஆன ஒருத்தர் கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை ஒரு தவறான விஷயத்தை ஈடு ஈடுபடுத்த நினைக்கிறாருன்னு யோசித்து பாருங்க. இதுக்கு பேர் தான் வந்து நாடக திருமணம். இதெல்லாம் வந்து எந்த காலத்திலும் இந்த மாதிரி ஆண்களுக்கு ஒரு காதலோட அருமையே தெரியாது, மனிதர்களுடைய அருமையும் தெரியாது. இப்போ இவர் சொல்கிறபடி நான் ஒரு வேலை செய்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், யாரோ ஒரு பொண்ணு இல்லை நான் நானே ஒரு எடுத்துக்கோங்க, நான் அதை செய்கிறேன்னு வச்சுக்கோங்க. இவ போகிற இடத்துல எனக்கு ஒரு பெரிய பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது, இல்லை அந்த நபருக்கு பெரிய பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. சிலர் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்டர்நெட்டில் எங்கேயாவது போடுறது. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு குடும்பத்தை பாதிக்கக்கூட ஒரு விஷயம். சிலர் வந்து மன உளைச்சலில் தற்கொலை பண்ணிக்கிற வாய்ப்பு இருக்குது. இது நடக்குது தானே சொசைட்டியில். ஒரு கல்யாணம் ஆகி பிள்ளைங்கள்லாம் பெத்த ஒருத்தனுக்கு அவனுக்கு வயசுக்குரிய மெச்சூரிட்டி இருக்குதான்னு பாருங்க. எனக்கு இது வந்து அந்த அந்த நபர் மேலே ஏன் இந்த அதாவது ஒரு பயங்கர பயங்கரமாக நான் சிந்திக்கிறேன். நான் இதெல்லாம் எப்படி வேணா இவன் எந்த அடிப்படையில் இவன் கல்யாணம் பண்ணியிருப்பான் யோசித்து பாருங்க. ஒரு ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு மேலே உனக்கு ஒரு மரியாதை இல்லை, ஒரு காதல் கிடையாது, ஒரு ஒரு கணவனாக ஒரு ஒரு பொறுப்பும் கிடையாது. இல்லை இப்போ அடுத்தவங்க வீட்டு பிள்ளைங்க அப்படின்னா யாரோ ஒருத்தரோட வீட்டு பொண்ணு, அந்த அம்மா அப்பாவுக்கு எந்த கனவும் இருக்கக்கூடாது. இல்லை இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணை நீ ஏமாத்த தானே போகிற, சும்மா பயன்படுத்திட்டு ஓ ஓட போகிற, அப்படி தானே? எதுக்கு ஒரு ம ஒரு மனுஷனை வந்து ஒரு டீ கப்பு மாதிரி, ஒரு காப்பி கப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு தூக்கி போடுறது? இதெல்லாம் ஒரு உண்மையிலே இது தமிழ் கலாச்சாரமா? இல்லை திருச்சியில் எந்த திருச்சியில் இந்த பொது பெண்கள்னு யாருமே கிடையாதா? இல்லை காலேஜுக்கு படிக்க வந்த ஒரு பொண்ணை தான் நீ பயன்படுத்தணுமா? இல்லை இப்போ அவரோட சின்ன பிள்ளையா மூணு வயசு நாலு வயசாக இருந்த பிள்ளை இப்போ காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நடந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில். இல்லை எனக்கு உண்மையிலே புரியல, எவ்வளவு ஒரு போலியான ஒரு வாழ்க்கை அந்த மனிதர்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க.
நம்ம நம்ம வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பொய் சொல்லாத, ஏமாத்தாதன்னு சொல்கிற அடித்து அடித்து சொல்லணும். இது பொய்யாவே நடிக்கிறது. அதாவது இந்த பொய் சொல்கிற பழக்கம் அதிகமாக அதிகமாக அப்போ பாருங்கள், அந்த மனிதர் பாருங்கள், அங்கே வீட்டுக்கார்ட்டு இப்போ வந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்குது, நடந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நானோ இல்லை வேற ஒரு பொண்ணு நடந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீ அந்த பக்கம் போயிட்டு நல்லா கணவர் மாதிரி நடிக்கிறது, நல்ல அப்பா மாதிரி நடிக்கிறது, இந்த பக்கம் வந்து கோவலன் மாதிரி சுற்றுறது. ஏதாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆகி போயிடுச்சு. இல்லை இவன் வந்து லா லாங் டிரைவ் போகிறப்ப அவன் பொண்டாட்டி லாங் டிரைவ் போயிட்டா என்ன பண்ணுவான்? இப்படிலாம் பேசுனா அவங்களுக்கு கஷ்டமாக தானே இருக்குது. ஒரு டீ ஒரு டிரைவிங் சொல்லி தர்றதுக்கு ஒரு ஒரு ஆசிரியர் நான் பணம் கொடுத்து உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன், நான் பணம் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும், சொல்லி தான் கொடுக்கணும். இல்லை எனக்கு வேறு ஏதோ வார்த்தை வர மாதிரி இருந்துச்சு, மன்னிக்கணும். நீ வந்து டிரைவிங் மட்டும்தான் சொல்லித் தரணும். உன்னை எவன் எது உனக்கு யார் இதெல்லாம் வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லி கொடுத்தது? அப்போ நான் நான் கேட்பேனா இல்லையா? நீ லாங் டிரைவ் யா எந்த பொண்ணு கூடயாவது போகிறப்போ உன் பொண்டாட்டி எவன் கூடயாவது போயிட்டா லாங் டிரைவ், அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் அம்மா வீட்டில் விட்டுட்டு? இல்லை எனக்கு கோவம் வருதா இல்லையா? இல்லை என்னை பார்த்தா தான் லூஸ் மாதிரி தெரியுதா? இல்லை நான் நான் யோசித்து பாருங்கள், நான் ஃபீஸ் கட்டிட்டேன் என்னால். இப்போது எங்கள் வீட்டில் இருந்து என்னை படிக்க போவேணான்னு சொன்னாங்க. இப்போ நான் இந்த பிரச்சனையெல்லாம் இப்போ எங்கள் வீட்டில் சொன்னால் ஆ உடனே அப்போ நான் உன்னை படிக்க போவேணான்னு சொன்னேன், அப்போ நீ இப்போ கேட்கல, அதனால தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு. இந்த மாதிரி பிரச்சனை ப படிக்கிறது போகிறதுனால மட்டும் இல்லை, ஹாஸ்டலில் போய் தங்குறதுனால மட்டும் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வீட்டுக்கே வரும், வீட்டுக்கே வரும். பெண்களுக்கு வந்து பொதுவாக நான் நான் சொல்கிறது என்னென்னா, பதினாலு வயசு ஆயிடுச்சுனாலும் பதினாலு வயசுலேருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஸ்டெடி மைண்டாக இருக்கணும். Not only India, Australia, America, எந்த ஒரு அது காதலனாக இருந்தாலும் கூட, லவ்வராக இருந்தாலும் கூட, யாரையுமே நம்பக்கூடாது. அதாவது நான் யாரையுமே நம்பக்கூடாதுன்னா, நான் இந்த டிரைவர் டிரைவிங் சொல்லி தந்தவர் நம்புறேன் நம்பினேன்னு இல்லை. யாரையுமே ஒரு ஒரு அடி ரெண்டு அடி தூரத்தில் தான் நிற்க வச்சு நடத்தணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாரையுமே நம்ப முடியாது, லவ்வரையும் நம்ப முடியாது. நம்ம வந்து கிட்டத்தில் நின்று பேசிட்டு அப்படியே ரொம்ப கிட்ட வந்து இப்போ நின்று பேசினா கூட அது பின்னாடி பயங்கர பயங்கரமாக அவங்களாம் ஆண்களுக்கு பயங்கரமாக கற்பனை பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்ணேன், அது லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அந்த அவனுக்கு நமக்கு இடையில என்ன நடந்துச்சோ, அப்படி நடந்துச்சோ, இப்படி நடந்துச்சோ அப்படின்லாம் பயங்கரமாக கற்பனை பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அதனால எந்த பையனாக இருந்தாலும் சரி, ஒரு அடி தள்ளி தான் நிற்க வச்சு பேசணும்.
எனக்கு இது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. நான் நான் அந்த அந்த மனைவியை நான் சரியாக பார்க்கல. ஆனால் அது ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. இவங்கெல்லாம் எதுக்கு இப்படி, இவெல்லாம் என்ன பெரிய வாழ்க்கையில் சாதிக்க போகிறான்? அதாவது நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு ஒரு அர்த்தமில்லாத வாழ்க்கை. டிரைவிங்கும் ஒழுங்காக சொல்லித் தர்றது கிடையாது. அந்த கா நான் ஒரு கார் எடுத்துகிட்டு நான் தனியாக ஓட்ட முடியுமானா ஓட்ட முடியாது. நான் அந்த இந்தியன் டிரைவிங் லைசன்ஸை நான் வச்சு ஓட்டவே முடியாது இங்கே. நான் அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு இன் ஆஸ்திரேலியாவில் திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பித்தேன், எல் பிளேட்லேருந்து. அதுக்கு ஏகப்பட்ட காசு செலவு. ஆனால் அந்த ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணது சுத்த வேஸ்ட். அதில் இருந்து நம் நம்மளை வந்து எங்கே போ எங் எங்கே போனாலும் வந்து ஒரு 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 சாதாரண ஒரு பொண்ணை ஒரு பொது மகளிர் ஆக்கிறதுக்குரிய ஒரு எண்ணம் எப்படி வருது அப்படின்ற நான் அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். நீ நீ நீங்கள் வந்து ஒரு ஒரு அரசியல்வாதி வீட்டு பிள்ளைங்கள அப்படி நடத்த முடியாது. இல்லை ஒரு பெரிய பணக்காரங்க வீட்டு ஆளுங்களும் நடத்த முடியாது. ஒரு சிலரை மட்டும்தான் அவங்க வந்து சூஸ் பண்ணுறாங்க. இப்படி இது இது வந்து ஒரு ஏமாளி, பேக்கு, லூஸு அப்படின்னு சூஸ் பண்ணுறாங்களா? இல்லை இது ஹாஸ்டலில் இருக்கனால நம்ம கூட வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இல்லை நான் நம்ம வந்து நம்ம கண்ணுக்கு இவங்க ரொம்ப பெரிய ஆளுன்னு அவங்க நினச்சிக்கிறாங்களா? ஒன்றுமே புரியல. ஏன் இந்த மாதிரி மனுஷங்க இருக்காங்க? இது வந்து இந்த ஆளுக்கு இந்த நபர் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, பண்ணலைங்கிறது இல்லை. எதையுமே வாழ்க்கையில் குறுக்கு வழியில் போகிறது, ஒரு இச்சை சார்ந்து ஒரு ஒரு விஷயத்தை அணுகிறது, ஒரு சில்லறத்தனமாக அணுகிறது, ஒரு அல்பத்தனமாக அணுகிறது. இந்த காலத்து இளைஞர்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் வந்து வாழ்க்கையில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து காதல்னா என்னன்ற அந்த உண்மையான உணர்வு ஜென்மத்துக்கு உணர முடியாது. நாற்பது வயசுலேயும் உணர முடியாது, ஐம்பது வயசுலேயும் உணர முடியாது. ஏன்னா நான் நான் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட உங்களால் சொல்ல முடியும். உங்களுக்கு நான் சொல்ல முடியும். ஒரு லவ் பண்ணால் அது லவ் ஃபெயிலியர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாகும், அதனால் ஏற்படுற தாக்கம். அதுக்கு திரும்பவும் அதே சின்சியாரிட்டியோட ஒருத்தரை லவ் பண்ணணும். புரியுதுங்களா? ஆ ஒரு தடவை லவ் பண்ணிட்டு நமக்கு வந்து கிடைக்கல அந்த பொண்ணுன்னொடனே இன்னும் அடுத்து வர பொம்பளைங்கள்லாம் அப்படிதான், இந்த பொம்பளைங்களே இப்படி தான் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த காதலில் ஃபெயில் ஆகியிருக்கீங்க. அடுத்த காதலை நீங்கள் பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. பட் இந்த சேம் ஆட்டிடியூட், அதாவது நல்ல நோக்கத்தோட ஒரு ந நாகரிகமான அணுகுமுறையோட ஒவ்வொரு காதலையும் பார்க்கணும்.
இல்ல நம்ம ஏதோ ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ பண்ணிக்கிட்டு, அது ஒரு பக்கம். கல்யாணம், பிள்ளை குட்டி ஒரு பக்கம் இருந்துட்டு, இன்னொரு ட்ராக்ல நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில என்னைக்குமே ஒரு உண்மையான ஒரு அன்பு, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அ- அத அனுபவிக்கிறதுக்கு நமக்கு அதுக்கு ஒரு அறிவு தேவை. அதுக்கு ஒரு அறிவு தேவை. நான் உண்மையிலே சொல்றேன். ஒரு உண்மையான காதலை உணர்வதற்கும், அத புரிஞ்சுக்கிறதுக்கும், அத அனுபவிக்கிறதுக்கும் ஒரு அறிவு தேவை. அறிவு இல்லாம எமோஷ்னலா அதெல்லாம் நடக்காது. ஏன்னா நல்லா யோசித்து பார்த்து தான் பேசுறேன். ஒரு உண்மையான காதல உணர்றதுக்கு இது இது வி- இந்த பொண்ணு சரியில்லை, இல்ல இந்த பையன் சரியில்லை, இது சரிப்பட்டு வராது அப்படி உணர்ந்து அ- அதை அப்படியே நகர்ந்து போயிடணும். இல்ல இல்ல நான் ஒ- என் வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை தான் லவ் வரும் அப்படி இந்த தலைமுறை கிடையாது. எந்த தலைமுறையுமே கிடையாது. அதாவது நாலு தலைமுறைக்கு முன்னாடியும் ஒன்று ரெண்டு லவ் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆனவங்களும் இருக்காங்க. ஏன்னா நம்ம சினிமாவில் சொல்கிறது வேற, நமக்கு நடைமுறை வாழ்க்கை வேற மாதிரி இருக்கு. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரே டைமில் கல்யாணமும் பண்ணிக்கிட்டு, வேற பொண்ணுங்களோடையும் பழகிக்கிட்டு, ஒரு சில்ற மாதிரி ஒரு உடல் இன்பத்துக்காக அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா, ஒரு நல்ல காதலை உணரவே முடியாது. புரியுதுங்களா? அது ரொம்ப ரொம்ப நுட்பமானது. ஒரு நட்பு, இவன் என்னோட ஃப்ரெண்டுன்னு நம்ம உணர்ற விஷயம் இருக்குல்ல, அது எப்படி ஒரு ரொம்ப நுட்பமாக இவங்க நம்மளோட ஃப்ரெண்டாக இருக்க போகிறாங்க, இவங்க நல்ல குணமாக இருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுபோல் ஒரு நல்ல காதலையும் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த உணர்வு ரீதியான ஒரு அறிவு வேணும். எமோஷ்னல் நாலேஜ், புரியுதுங்களா? எமோஷ்னலாக யாரை பார்த்தாலும் வந்து நம்ம லவ் பண்ணவும் முடியாது, கல்யாணம் பண்ணவும் முடியாது. ஒரு ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றின அந்த குணம், அறிவு பார்க்குறப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சிந்தனை வரும். சரி, இந்த நபரை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும்ன்ட்டு. எல்லாரை பார்த்து அப்படி வராது. நீங்கள் ரெண்டு மூணு மோசமான ஆண்களை உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நாலாவது அஞ்சாவது நபர் இல்லை பத்தாவது நபர் கூட நீங்கள் திருமணம் செய்ய வாய்ப்பு இருக்குது. லவ் பண்ணணும்னு நான் சொல்லலை, மனிதர்களோட குணங்களை கவனிக்கணும். புரியுதுங்களா? எனக்கு வந்து இந்த கண்டதும் காதல்லாம் நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட வெளி வீட்டுக்கு வெளியில் ஒரு மாதிரியும் வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரியும் நடந்துக்குவாங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பையன் வெளியில் எல்லார்ட்டையும் நல்லா பேசுவான். ஆனால் அவங்க அம்மா கிட்ட மட்டும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். நான் அப்போ தான் யோசித்தேன், வெ வெளியில் ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னு. அதனால் இந்த டிரைவிங் சொல்லித்தர்ற ஆசிரியருக்கு வந்து அவர் வேலை என்னவோ அதை உருப்படியாக சொல்லித்தரல. புரியுதுங்களா? அதுக்கு நான் அவர் ஃபீஸ் வாங்கிறார். ஆனால் அவருக்கு தேவையில்லாத விஷயங்களை சொல்லித்தரணும்னு நினைக்கிறார். அது எவ்வளோ டேஞ்சரஸானது விஷயம் பாருங்கள்.
ரெண்டு எ எ அது எனக்கு எவ்வளோ பாதிப்பை உண்டு பண்ணும், இல்லை அந்த நபரோட குடும்பத்துக்கு எவ்வளோ பாதிப்பு உண்டு பண்ணும், அதை பற்றி எந்த இதுவும் கிடையாது. ஆ எந்த பயமும் கிடையாது. எந்த அது இவர்களுக்கெல்லாம் வந்து பார்க்குற எல்லா பொண்ணுங்களும் வந்து கேனை அதுகளை அப்படியே ஏமாற்றிட்டு போகலாம். நான் என்ன சொல்கிறேன், வாங்குகிற காசுக்கு நேர்மையாக உன் வேலையை மட்டும்தான் நீ செய்யணும். உனக்கு உரிமை இல்லாத யாரையுமே நீ நீ யார் பக்கத்துலையும் போய் நிற்க கூட கூடாது. நீ நீ மனசால கூட அவங்க பக்கத்தில் போய் நிற்கக்கூடாது. புரியுதா? இளைஞர்களுக்கு சொல்கிறேன், உங்களோட சிந்தனை அளவில் கூட உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஆளுங்க பக்கத்தில் கூட போய் நின் மனசில் கூட போய் நிற்கக்கூடாது. மனசில் கூட போய் நிற்கக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா இந்த நபரை வந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இதுக்கு நான் சாரி டைம் ஆகிடுச்சு, இருபது நிமிஷம் ஆக போகுது. இப்போ எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி நேர்மை இல்லாத விஷயத்த பண்ணாதீங்க. ஒரு காதல், இது ஒரு கல்யாணம், இதுதான் நேர்மையானது. இந்த மாதிரி தவறான விஷயத்துக்கு ஒருத்தரை வந்து கொண்டு வர்றது சட்டப்படியும் தப்பு, மாரலி தப்பு, ஒரு ஒழுக்கம் சார்ந்த ஒரு மோசமான விஷயம், ஒழு ஒழுக்கம் இல்லாத விஷயம் இது. ஒரு ஒரு கணவராக அந்த மனைவி மேலே மரியாதையும் இல்லை, பாசமும் இல்லை, காதலும் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு வேலையும் போலி தான், வேலையும் போலி, கல் க கணவராக செய்கிற அந்த அந்த ரோலும் போலி, அப்பாவாக இருக்கிறதாவது உண்மையாக இருக்கிறவனா தெரிலையே, தெரில எனக்கு. இந்த மாதிரி ஒரு நாடக திருமணம். நீ கல்யாணம் பண்ணுறதுங்கிறது அன்பு சேர்ந்து தான் கல்யாணம் பண்ணுற, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டும் இல்லை. குழந்தை பெற்றுக்கிட்ட எல்லாருமே அன்பா இல்லை. இப்போ தெரியுதுல இந்த சம்பவத்தை சொல்கிறேனே, அவன் ரெண்டு குழந்தை பெற்றிருக்கான், அப்புறம் எப்படி என்னங்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறான் சொல்லுங்கள்? அப்புறம் எப்படி நீ உன் மனைவியை நீ உண் உண்மையாக விரும்புகிற? ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஆஸ்திரேலியன் கல்ச்சர் ஒரு கண்டென்ட் இல்லை. க அதாவது எல்லா ஊர்லேயும் ஒரே கல்ச்சர் தான். எதை செஞ்சாலும் சரியாக செய்யணும், எதை செஞ்சாலும் நாகரிகமாக வாழணும், கண்டென்ட் வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருக்கணும். அப்படிக்கு இப்படிக்கு இப்போ பொம்பளைங்க விஷயத்தில் ஆம்பளைங்க இப்படியெல்லாம் சுற்றுறதுக்கு பேர் நாகரிகமே கிடையாது. ஏன் உலகத்தில் இப்படி ஒரு சீப்பான மனுஷங்களை நான் பார்த்ததே கிடையாது. அப்போ நான் வீட்டுக்கே அந்த பிரச்சனையெல்லாம் வரும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ தான் ஹாஸ்டலில் வெளியூர் போனால் தான் பிரச்சனை வருமா? வீட்டுக்கே வரும். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.